வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கங்க.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் வந்து அமெரிக்கால இருந்து பேசுறேங்க. வாஷிங்டன் மாகாணத்துல இருந்து பேசுறேன்.
அமெரிக்கால இருந்து பேசுறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
ஆமாங்க. என் பையனுக்காக பார்க்கணுங்க.
அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
டிசம்பர் 1ங்க 2015.
1/12/2015. பிறந்த நேரம்
ஆமாங்க. 11:26 AM.
11:26 AM. பிறந்த இடம் அம்மா?
திண்டுக்கல்ங்க.
திண்டுக்கல்லா?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரா?
ஆமாங்க, திண்டுக்கல். திண்டுக்கல்
திண்டுக்கல்.
திண்டுக்கல் தான் ஐயா, திண்டுக்கல்.
திண்டுக்கல் திண்டுக்கல்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க. லக்னம் வந்து மகர லக்னங்க. ராசி கடக ராசிங்க.
கடக ராசி, மகர லக்னமா?
அம்மா நல்லா இருப்பீங்கம்மா. இப்போ யூஎஸ்ல என்ன டைம்மா இப்போ?
ஆமாங்க. இப்போ எங்களுக்கு காலையில 5:40 ஆகுது குருஜி. உங்ககிட்ட பேசினதுல ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருப்பீங்கம்மா.
உங்களை நான் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன் டிவியில. உங்களோட ஆசீர்வாதம் எங்க எல்லாருக்கும் வேணும் குருஜி.
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்காயிலோட, கணவர் குழந்தைகளோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
நன்றி குருஜி, நன்றி குருஜி, நன்றி குருஜி,
பையனுடைய ஜாதகமும் நல்லா இருக்கலாமா? பையனுடைய ஜாதகத்தில் அம்மாவை குறிக்கக்கூடிய பாவகமும் நல்லா இருக்குது.
நன்றி குருஜி.
அம்மாவை குறிக்கக்கூடிய, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் பாருங்கள், தாயை குறிக்கக்கூடிய சந்திரனும் வலுத்து உக்காந்து தாயாருடைய இடத்தை 4ஆம் இடத்தை குரு பார்க்கிற நல்ல யோக ஜாதகம் இல்லையா?
சரி. ம்.
மகர லக்னம், மகர லக்னம் கடகராசி.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி,
இந்த பையனுடைய ஜாதக அமைப்பின்படியே அம்மா நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சரிங்க குருஜி. அவரு என்ன படிப்பாரு குருஜி? விளையாட்டு துறையில போவாரா இல்ல நல்லா படிப்பாரா? என்ன ஆவார் குருஜி வாழ்க்கையில?
விளையாட்டுத்துறை இந்த மாதிரியான அமைப்புகளில் அவருக்கு வந்து சரியான இது வராதுமா. நான் வந்து அம்மா திண்டுக்கல்ல பிறந்த இவர், திண்டுக்கல்ல உங்களை வச்சு கூட நான் நிரூபிப்பேன்.
ம் ம் ம்
இப்போ திண்டுக்கல்ல பிறந்த இவர் எந்த வயசுலம்மா அமெரிக்கா போனார்?
ம் ம்
இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறீங்க. அப்போ இந்த தம்பியும் அமெரிக்காவில் தானே இருக்கிறாரு.
3 வயசுல. ஆமா குருஜி, 3 வயசுல குருஜி.
3 வயசுலேயே வந்துட்டார். என்னுடைய 8-12 சுபத்துவ விதியை கேள்விப்பட்டிருக்கிறீங்களாமா?
ஆமா குருஜி, ஆமா குருஜி. நீங்க சொன்னது எனக்கு தெரியும் குருஜி. 8-12 சுபத்துவம் நீங்க சொல்லிருக்கீங்க. 8ல குரு இருக்காரு தம்பிக்கு.
8ல் குரு இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால இவர் அமெரிக்காவில் செட்டில் ஆவார். இதைத்தான் அந்த 8-12 சுபத்துவ விதின்ட்டு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பார்த்து இந்த ஒரு கன்ஃபர்மேஷன் விஷயத்தை, இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ம்.
சரி, இந்த ஜாதக அமைப்பின்படி விளையாட்டுத்துறையில் இவருக்கு ஆர்வம் இருக்கும்.
சரிங்க,
ஆனால் விளையாட்டுத்துறையில் பெரிய அளவில் வருமானம் வராது.
சரிங்க குருஜி, சரிங்க குருஜி.
விளையாட்டுத்துறையில் பெரிய அளவில் வருமானம் வராது இவருக்கு. அதே நேரத்தில் இவருக்கு வந்து இந்த மருத்துவம் போன்ற துறைகளும் வராது.
ம்.
இவரை பயாலஜி கியாலஜி படிக்க வைக்காதீங்க, அவருக்கு விருப்பம் இருக்காது.
சரிங்க குருஜி. என்ன குருஜி படிக்க வைக்கணும்?
பயாலஜி சார்ந்த விஷயங்களில் படிக்க மாட்டாருமா. 8ஆம் இடம் ராசிக்கு 2ஆம் இடம் 10ஆம் இடம், அதாவது ஃபைனான்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, நிதித்துறை சார்ந்த ஃபைனான்ஸு சார்ந்த இந்த மாதிரியான விஷயங்களில் தான்மா வருவார்.
சரிங்க குருஜி. ஓகே. ம் ம்
ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாலே இந்த மாதிரியான துறைகளில் தான் இருப்பார்.
சரிங்க குருஜி.
ராசிக்கு 10ஆம் இடம் வலுவாக இருக்குது, ராசிக்கு இல்லை, அதாவது லக்னத்திற்கு ராசி போன்ற 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொண்டிருக்கிற நிலைமையில் ஒரு பெரிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
ம்
ஆகவே இந்த அமைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குருவும் புதனும் கலந்திருக்கக்கூடிய துறை அமைப்புகளில் வருவார்மா.
ம்
ஆகவே மெடிக்கல் லைன்லலாம் இவர் வரமாட்டார், அவர் அதுக்கு படிக்க வைக்க வேண்டாம்.
சரிங்க குருஜி.
அதே மாதிரி கணிதத்தில் சாஃப்ட்வேர் அப்படி இப்படின்னும் போக மாட்டார். இந்த அமைப்பு பேங்கிங் செக்டார் போன்ற நிதித்துறை, ஃபைனான்ஸ் துறை, பொருளாதாரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான துறைகளில் இவர் படிப்பாருமா.
ம் ம்
சரிங்களா?
சரிங்க குருஜி. 18 வயசுல சுக்கிர தசை வருது. இனி அதுக்கு பிறகு வர தசையெல்லாம் நல்லா இருக்குமா குருஜி?
ஏமா சுக்கிரதசை வந்து பாபத்துவமாக இல்லை.
சூரிய சந்திர தசை எல்லாமே.
10ஆம் இடத்துல அவர் தனிச்சு கேந்திர பலத்தோடு வலுவாக இருக்கிறார். சுக்கிரன் வந்து ஒரு லக்ஸரியஸான ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார்.
சரிங்க குருஜி.
சுக்கிரன் பலவீனமாகி கெட்டு போயிருந்தா தான் அதை பற்றி கவலைப்படணுமே தவிர உண்மையிலேயே சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு. 18 வயதுலேருந்து அவருக்கு கிட்டத்தட்ட 38 வயது வரைக்கும் சுக்கிரதசை செட்டில் ஆகக்கூடிய யோக தசை.
சரிங்க
சீக்கிரமே கல்யாணம் ஆகிடும். ராசி லக்னத்திற்கு எல்லாமே ஒரு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நெகட்டிவாக இல்லை. அதனால் சீக்கிரம் திருமண அமைப்புகளை சுக்கிரன் தருவார். பெரிய அளவில் நல்லா இருப்பாருமா. மருத்துவம் போன்ற அமைப்புகளுக்கு இவரை கம்பல் பண்ணாதீங்க.
சரிங்க குருஜி.
அந்த மாதிரியான படிப்புகள் வராது. அதுக்கு மட்டும் தயவுசெய்து கம்பல் பண்ணிட வேண்டாம். சரியா?
சரிங்க குருஜி. ரொம்ப நன்றி குருஜி. உங்கள்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்மா. நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி.